ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். கன்னி சுக்கிரன் காமத்தை பெருக்குமா? இந்த கேள்விக்கு விடை தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்ல போகிறதுங்கிறத பார்க்கலாம். இது விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி, ஆங்கில தேதிக்கு 9/10/2025 வியாழக்கிழமை இரவு சமயம் 9:56 அளவில் உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசியிலே இருந்து வந்த அந்த சுக்கிரன் அன்றைய தினம் உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதமாகிய கன்னி ராசியிலே பிரவேசிக்கின்றார். இவர் தொடர்ந்து 11/10/2025 உத்திரம் 3இல், 15/10/2025 உத்திரம் 4இல் பிரவேசம், 18/10/2025 அஸ்தம் 1இல் பிரவேசிக்கின்றார். 20/10/2025 அஸ்தம் 2இல் பிரயாணம், 23/10/2025 ஹஸ்தம் 3இல் பிரவேசிக்கின்றார். 26/10/2025 ஹஸ்தம் 4இல். அடுத்தபடியாக 29/10/2025 சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலே சுக்கிரன். அடுத்து 31/10/2025 சித்திரை 2இல் பிரவேசம். அதனைத் தொடர்ந்து 3/11/2025 அன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதமாகிய துலா ராசியில் பெயர்ச்சி அடைகின்றார். இப்படியாக அவருடைய பயணம் தொடர்ந்து நடைபெறுகின்றது. இந்த காலகட்டம் என்பது 9/10/2025 முதல் 3/11/2025 வரை கன்னி ராசியிலே நீச நிலையிலே இருப்பார். அவர் அவ்வப்பொழுது சந்திரனுடைய பயணத்தை வைத்து அவ்வப்பொழுது நீச்ச பங்க ராஜயோகமும் அடைவார். அது ஒரு பக்கம் இருக்க, அந்த கன்னி ராசியில் போய் இவர் நீசமடைந்து அதை விட்டு வெளியே வந்தவுடன் ஆட்சி மூலத்திரிகோணமாக சுக்கிரனுடைய பயணம் இருக்கும். எந்த கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு நிலை. சூரியன் நீசமாவது துலாத்தில், அதுக்கு அடுத்த ராசி விருச்சிகத்தில் அவர் நட்பாகத்தான் செல்வார். சந்திரன் விருச்சிகத்திலே நீசம், அதனை அடுத்து தொடர்ந்து சமநிலையில் உள்ள தனுசுக்கு பிரவேசமாவார். செவ்வாய் கடகத்திலே நீசம், அதனை தொடர்ந்து சிம்மத்தில் நட்பு நிலைக்குத்தான் வருவார். புதன் மீனத்தில் நீசம், அதனை தொடர்ந்து சமநிலையான மேசத்திற்கு பிரயாணம் செய்வார். குரு பகவான் மகரத்திலே நீசம், அதனை தொடர்ந்து சமநிலையான கும்பத்தில் பிரவேசிப்பார். சனி பகவான் மேசத்திலே நீசம், அதற்கு அடுத்து நட்பு நிலையான ரிஷபத்தில் பிரவேசிப்பார். சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான் இவருடைய நீச நிலை கடந்த பொழுது உடனடியாக ஆட்சி மூல திரிகோணமாகிய துலாத்துக்கு பிரவேசமாயிருவார். இது ஒரு முக்கியமான கணக்கில் இது வருது. நிறைய அன்பர்கள் நீண்ட நேரம் எதுக்கு வீடியோவை பேசுகிறீங்க அப்படிங்கிறதுனால இது சுருக்கமாக முக்கியமான சமாச்சாரத்துக்கு மட்டும் வந்துடுவோம். இப்படி நீசம் அடைகின்ற அந்த சுக்கிரனுடைய அடிப்படை காரணகர்த்தாக்கள் என்ன அப்படின்னு சொன்னால், ஆடம்பரமான வாழ்க்கை, அதாவது நிறைய ஐஸ்வர்யங்கள், ஆடம்பரங்கள், வீடு, வாகனம், தோட்டம், துறவுகள், இப்படியான ஒரு வசதி வாய்ப்புகளுடன் கூடிய ஒரு ஆடம்பரம். அதை தொடர்ந்து மற்றபடி பஞ்சனை பஞ்சு மெத்தையில் படுத்து உறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, வண்டி வாகனங்கள்லாம் ரொம்ப சிறப்பான வண்டி வாகன பயணங்கள், இவைகளையெல்லாம் அந்த சுக்கிரன் காரணகர்த்தாவாக வருவார். இதையெல்லாம் தாண்டி அந்த தாம்பத்திய சுகத்திலே நல்ல சொகுசு சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு இன்பத்தை தரக்கூடியவராகவும் வருவார். இப்படிப்பட்ட சுக்கிரன் நீசமடையும் பொழுது, இந்த பெண்களுக்கே உரித்தான கிரகம்தான் இந்த சுக்கிரன். அவர் நீசமடையும் பட்சத்திலே பெண்கள் பொதுவாக பலவீனப்படக்கூடிய ஒரு காலகட்டம். வருஷத்துக்கு ஒரு முறை அந்த பெண்களை பொறுத்த மட்டும் அந்த பலகீனமான ஒரு காலமாக விளங்கும். அதனை தொடர்ந்து ஆட்சி மூல திரிகோணம் ஏறிய உடனே சால பலம் உடையவர்களாக பெண்கள் விளங்குவார்கள். இதுதான் இது ஒரு முக்கியமான ஒரு செய்தியாகும். இப்போ இது பெண்களை பொறுத்தமட்டில் மாதம் ஒரு வாரம் அல்லது 5 நாட்கள், அதாவது 3 நாட்கள்லேருந்து 7 நாட்கள் வரைக்கும் அந்தந்த பெண்களுடைய உடம்புக்கு தகுந்தவாறு அது பலவீனப்பட்டு காணப்படுவார்கள். அதே போல் வருஷத்துக்கு ஒரு முறை சுக்கிரன் நீசம் அடைவது இயல்பு. அந்த நீசகால கட்டங்களில் எல்லா பெண்களுமே, அதாவது குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் உண்டான பெண்கள் அத்தனை பேருமே தங்களுடைய வலிமை கொஞ்சம் இறங்கி காணப்படும். அது அவங்களுக்கு புரியாது. அது இயற்கையாக நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாகும். எவ்வளவு பெரிய உத்தியோகம் அல்லங்கில் எவ்வளவு பெரிய செல்வந்த ஒரு பெண்ணாக இருந்த போதிலும் கூட அந்த இயற்கையான ஒரு ஆன்ம ரீதியான ஒரு பலம் இழப்பு என்பது ஏற்படும். இது ஒரு பக்கம். இப்படிப்பட்ட நிலையில் அப்போ சுக்கிரன் நீசமாகும் பொழுது காமம் பெருகுமா, காமம் குறையுமா? இது ஒவ்வொரு ராசிகளுக்கு தகுந்தவாறு மாறுபாடு அடையும். எல்லா ராசிகளுக்கும் ஒன்று போல சுக்கிரன் யோகாதிபதியாக இருக்க முடியாது. எல்லா ராசிகளுக்கும் அதம அதாவது அசுபக்கிரகமாகவும் வர முடியாது. அப்போ அந்த ராசிகளுக்கு தகுந்தவாறு ஆதிபத்திய விசேஷத்தை பொறுத்து நல்ல தன்மை கெட்ட தன்மை இந்த சுக்கிரன் அடைவார். இப்படிப்பட்ட சுக்கிரன் தனுசு ராசியாகிய உங்களுக்கு இவர் 6, 11க்கு உடையவராக ஆதிபத்தியம் விசேஷம் இல்லை, அது எதிரி கிரகமாகவும் வருகின்றார். தனுசு என்பது தேவகுரு, அசுரகுரு வீடு என்பது அசுரகுரு ஆகிய சுக்கிரன் எதிரியாக விளங்கக்கூடியவர். இப்படிப்பட்ட கிரகம் நீசம் அடைந்தால், அப்போ ஆறுக்குடையவன் நீசம் அடைந்தால் அது உங்களுக்கு யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஆறாம் வீடு கடன், சத்துரு நோய் இவைகளெல்லாம் தீர்க்கக்கூடிய வகையில் கடன்கள் எவ்வளவு நிறைய கடன்கள்லாம் வாங்கி வச்சிருந்த போதிலும் இந்த கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நிலை உருவாகுது. எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் கண்டிப்பாக அவைகளெல்லாம் அந்த கடனிலிருந்து மொத்தத்தில் மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இது விளங்கும். அதுக்கடுத்து நோய் நொடிகளில் மாட்டிக்கிட்ட உள்ள தனுசு ராசிக்காரர்கள், அவர்களை பொறுத்த மட்டும் அனைத்து வகை நோய்களும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சில பேருக்கு சாதாரண நோய் நொடிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு அது மொத்தத்தில் விலகிவிடும். அது பர்மனண்டான சில நோய்கள் இருக்குல்ல, உதாரணமாக சுகர் கம்ப்ளைண்ட், அந்த குளுக்கோஸ் லெவல் அந்த குறைபாடு உடையவர்கள், அந்த சர்க்கரை நோயாளிகள் அப்படிங்கிறவங்க அந்த வந்துருச்சுன்னாலே கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் அவங்க மருந்து மாத்திரையெல்லாம் ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. அது ஆங்கில வைத்தியத்துக்குள்ளே போயிட்டா அதுக்குண்டான அடிப்படையான பயிற்சிகள், நல்ல ஆயுர்வேதம், சித்தா இவைகளில் போய் இறங்குனாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அந்த மருந்து மாத்திரைகளை நிப்பாட்டக்கூடிய நிலைமை உண்டாகும். இருப்பினும் எல்லாமே அலோபதிக்குள்ளே போகும்போது அவங்க மாத்திரைகளை கொடுத்துக்கிட்டே தான் வருவாங்க. கடைசி மூச்சு முடிகிற வரைக்கும் அந்த மாத்திரைகளை போட்டுக்கிட்டு தான் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நோய்கள் சம்பந்தப்பட்ட அது நோய் அல்ல, அது மற்ற எல்லா நோய்களையும் கொண்டு வந்துடும். அதாவது குளுக்கோஸ் லெவல் பிரச்சனை உள்ளவர்களுக்கு அந்த குளுக்கோஸ் லெவல் என்பது குறைபாடு உடையவர்களுக்கு அது நோய் அல்ல. அதே சமயம் அந்த குளுக்கோஸ் லெவலில் ஏற்ற இறக்கம் உடையவர்களுக்கு மற்ற நோய்களை அது கொண்டு வந்து சேர்த்துரும். அதுதான் விஷயம். அப்போ அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல மருந்து மாத்திரைகள் கிடைக்க பெறுவார்கள். கொஞ்சம் தைரியம் கிடைக்கும். இதை தீர்த்திரலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், ஒரு நபர் கிடைக்கலாம், அல்லைங்கள் ஒரு சரியான டாக்டர் கிடைக்கலாம். அதுக்குரிய ஒரு பக்குவமான இயற்கை முறையில் உங்களுக்கு இதெல்லாம் சாப்பிட்டா சரியாக போயிருங்கிற கணக்கில் அனுபவ ரீதியாக ஒரு நண்பர் கிடைக்கிறாருன்னு சொன்னால் அது ஒரு பெரிய பாக்கியம். ஆக அப்படிப்பட்டவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையுமே தவிர மொத்தத்தில் முழுமையான நிவாரணத்தை அடைந்து விட முடியாது. சாதாரண நோய் நொடிகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நோய்கள் அத்தனையும் அதிலிருந்தெல்லாம் முழுமையாக விடுபடக்கூடிய காலகட்டமாக விளங்கும். இதுக்கடுத்து முக்கியமானது வழக்கு, வம்பு தும்புகள், எதிரிகள், சத்துருக்கள் பிரச்சனைங்கிற கணக்கில் தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் பங்காளிகள் எப்பயுமே பகையாளிகளாக தான் இருப்பாங்க.
தனுசை பொறுத்த மட்டும் 11ஆம் வீடு என்பது மூத்த சகோதர சகோதரிகள், அவர்கள்தான் 6ஆம் இடத்துக்கும் சொந்தக்காரராக வருகின்ற காரணத்தினால அப்போ அவர்களை பொறுத்த மட்டில் எதிரிகளாகவே தான் போய்கிட்டு இருப்பாங்க கடைசி வரைக்கும். இருக்க இருக்க பகை கூடுமே தவிர குறையாது. அப்போ சொத்து பங்கு பாகம் பூர்வ புண்ணிய சொத்துக்கள்லாம் இருக்குது. இல்லை அண்ணன் தம்பிகள் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுபட்டு அரும்பாடுபட்டு செல்வத்தை சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு சண்டை மனப்பான்மை வருது அப்படின்னு சொன்னால் பாகஸ்தம் பிரிக்கல, அந்த சம்பாத்தியம் பண்ண பாகஸ்தம்ல பிரச்சனை இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வழக்குகளை தொடுத்து அதில் போய் மாட்டிக்கிடுவாங்க. ஆக இதுக்கு இடைப்பட்டு வழக்கை நடத்தக்கூடியவர்கள் சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, இவங்க தேஞ்சு போய்கிட்டு இருப்பீங்க. ஆக இப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் யாரோ ஒருத்தர் வந்து சமாதானத்துக்கு வந்துடுவாங்க. அந்த சமாதான உடன்படிக்கையில் இந்த சமரசம் ஏற்பட்டு ஒரு தீர்மானத்துக்கு வந்துடும். ஆக அந்த பிரச்சனை வந்து ஒரு ஓய்வுக்கு வந்துடுது. அதே போல் பரம்பரை சொத்துக்களில் வந்து அந்த பிராது கொடுத்து வழக்கை நடத்தி கொண்டிருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் அது ஒரு தீர்மானத்துக்கு வந்துடும். இல்லை உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைச்சிரும். பங்காளியும் இதே ராசியில் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, வேறு ராசியாக இருக்கலாம், இல்லை இதே கிரக அமைப்புகளில் வேற ஒரு ராசிகள்லாம் இருப்பாங்க. அதுவும் அல்லாத பட்சத்தில் அவங்கவுங்களுடைய பிள்ளைகள் ரெண்டு பேருமே சில சமயங்களில் அண்ணன் தம்பி ஒரே தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா எப்படி சாமி அப்படின்னு கேட்கலாம். பிறக்கின்ற பிள்ளைகளுடைய கடைசி பிள்ளை எப்படி அதையும் பார்த்துக்கணும். அங்கே வந்து ராசிகள் மாறி போயிடும். அப்படி ராசிகள் மாறுகின்ற கட்டத்தில் உங்களை பொறுத்த மட்டில் அந்த தனுசு சம்பந்தப்பட்ட பிள்ளைகளாக இருப்பின் அந்த காட்சிகள் மாறி உங்களுக்கு வழக்கு வம்பு தும்புகள் சாதகமான நிலைக்கு வந்துடும். இது வந்து சத்துருக்களால் ஏற்படக்கூடிய தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டம். அவர்கள் ஏமாத்தணும்னு நினச்சிருந்தாங்கன்னா அவங்க ஏமாந்து போகக்கூடிய காலகட்டமாக விளங்கும். ஆக இப்படி வந்து ஆறாம் இடத்தை வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு கட்டம் இந்த சுக்கிரன் நீசம் அடைந்து காணப்படுவது. அதே போல் 11ஆம் வீட்டுக்குரியவன் 10ஆம் இடத்திலே அமர்ந்து நீசம் அடைகின்ற காரணத்தினால் இது வந்து தனுசு ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் நீசம் அடைகின்றார். 10 என்பது வந்து ஒரு ஜீவிதம் அப்படிங்கிறத காட்டும். ஜீவிதம், அதே போல கர்ம பலன்களை எடுத்து உரைக்கக்கூடிய ஒரு கட்டம். கர்ம வினைகள் அப்படின்னா 5ஆம் இடத்துக்குரிய கர்ம வினைகள், 9ஆம் இடத்தினுடைய பாக்கிய நிலைகள், உங்களுடைய லக்னத்தினுடைய தன்மைகள், இவைகளெல்லாம் ரெஃப்ளெக்ஷன் பண்ணுவதற்கு ஒரு இடம் வேணும். அதுதான் 10ஆம் வீடு, கர்ம வீடு. கர்மத்தை வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஒரு வீடு. இதன் மூலமாகத்தான் நீங்கள் என்ன தொழில் பார்க்கணும், என்ன வியாபாரம் பார்க்கணும், என்ன உத்தியோகம் பார்க்கணும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடம் அது. அது பூர்வ புண்ணியம் வலுத்து இருந்துச்சுன்னு சொன்னால் முதலாளியாக இருக்கக்கூடியது. பூர்வ புண்ணியம் சுமாராக இருந்துச்சுன்னா அதே டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு பணி. அதாவது அடிமை வேறு, முதலாளித்துவம் வேறு. அப்போ அந்த இடம் வந்து 5ஆம் வீடு வலுவடைந்திருந்தால் முதலாளி தத்துவத்தில் போயிடும்.
அது ஐந்தாம் வீடு வந்து ரொம்ப சுமாராக இருக்குதுன்னா அடிமை தொழில் தான் நிலைக்கும், அடிமை உத்தியோகம் நிலைக்கும். அப்போ அதை வந்து பாவ புண்ணியங்களை வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய வீடு தான் 10ஆம் வீடு. அந்த 10ஆம் இடத்துல தான் அந்த சுக்கிரன் வந்து நீசமாகிறார். அதே போல் 11ஆம் இடத்துக்கு உரியவன் 10ஆம் இடத்துல நீசம், அது அடைவது வந்து தவறல்ல. அது லாபங்களை பெருவாரியாக கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு கட்டமாக இது விளங்கும். இது வந்து ஆதிபத்தியத்தின்படி இது நடக்குது. அதைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், பார்த்துருக்குறோம். ஆதிபத்தியத்தினுடைய தன்மையை பார்த்துட்டோம். காரகத்துவம் அப்படின்னு இருக்கு இல்லையா? காரகத்துவம் என்பது மனைவியினுடைய சுகம். மனைவியினுடைய சுகம் மட்டும் சொல்ல முடியாது. பொதுவாக பெண்களால் கிடைக்கக்கூடிய சுகம், ஒரு பெண்ணால் கிடைக்கக்கூடிய சுகத்தை காமம் அப்படின்னு சொல்கிறோம். அதை தாம்பத்தியம் என்பது வந்து அது அருமையான சொல். அது வந்து தன்னுடைய மனைவியோடு அனுபவிக்கக்கூடியதைத்தான் தாம்பத்தியம்னு சொல்கிறது. காமம் என்பது மனைவி அல்லாத மற்ற பெண்கள்கிட்டையும் வரும். அப்படிப்பட்டதான் காமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ இந்த காமம் வந்து நீசமடைகின்ற காரணத்தினால காமம் வந்து அதாவது அது அழிந்து போய்விடுமா, அதாவது உங்களை விட்டு சற்று விலகி போயிருமா, இல்லை பெருக்கெடுக்குமா? இதுதான் இங்கே கேள்வி. அதோட தலைப்பு வந்து அதுதான். அதனாலும் அதை ஆதிபத்தியத்தையும் பேசணுங்கிறதுக்காக சொல்லி முடிச்சுட்டேன். இப்போ அந்த சப்ஜெக்டுக்கு உண்டான தன்மையில் பார்த்தோம்னா, தனுசு ராசியிலே பிறந்த உங்களுக்கு இயற்கையிலேயே காமம் என்பது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். என்ன அதை வந்து வெளிப்படுத்திக்கிட மாட்டீங்க. ஏன்னா தனுசு என்பது தேவகுரு, மீனம் என்பதும் தேவகுரு தான். உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட அந்த ஆசைகள், அந்த கலாய்ப்புகள்லாம் இருக்கும் உள்ள. ஏனென்றால் காந்த சக்தி அதிகமாக அனுபவிக்கக்கூடியது வந்து தனுசு ராசிக்காரர்கள். அதிலும் குறிப்பாக மூலம் பூராடத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இது காமம் ரொம்ப கொப்பளிக்கக்கூடியதாகத்தான் இருப்பீங்க. ஆண்மை சக்தி எக்கச்சக்கமாக இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு சுக்கிரன் நீசம் அடைவது, எதிரி நீசம் அடைகின்றார். இதுதான் கணக்கு. எதிரி நீசம் அடைகின்ற காரணத்தினால உங்களுடைய காமத்துக்கு இறை கிடைக்கும் என்பதுதான் அங்கே விளக்கம். அப்போ காம சுகம் பெருகுமா அப்படின்னா பெருகத்தான் செய்யும். அதுக்கு அந்த பெருக்கத்திற்கு ஏற்றபடி உங்களுக்கு எதிர்பால்வினை கிடைக்கும். எதிர்பாலினம் பெண்மை. அந்த பெண்மையை வந்து அடக்கி ஆளக்கூடிய சக்தி வந்து உங்களுக்கு வந்து அந்த இரவு போர்க்களம். நான் பெண்மை அடக்கி ஆள்வதுன்னு சொன்னால் வேறு வகையில் கற்பனை பண்ணிடக்கூடாது. இரவு போர்க்களத்திலே அவர்களை நீங்கள் கையாளக்கூடிய வகையிலே காமம் அதிகமாக கொப்பளிக்கும். அதனாலே அவர்களுக்கும் சந்தோஷம். அவர்களை அடக்கி ஆள்வதால் அவங்களுக்கு சந்தோஷம். அவங்களை சந்தோஷப்படுத்தி நீங்கள் சந்தோஷப்படுகிறீர்கள். ஆக சந்தோஷம் கொடுத்தால் சந்தோஷம் கிடைக்கும் என்ற ஒரு கணக்கு. ஆக அதிலும் குறிப்பாக உங்களை பொறுத்த மட்டில் இந்த குருவும் சுக்கிரனும் ஒரு வீட்டுக்குள்ள நவாம்சையில் போய் இணைவார்கள். அது ஒரு காலகட்டம்.
அப்படி இணையும் பொழுது கொஞ்சம் வித்தியாசமான முறையில் உங்களுடைய காமத்தை வந்து வெளிப்படுத்துவீங்க. அதுவே பேரின்பமாக திகழும். அது எந்த காலகட்டம் அப்படின்னு சொன்னால், அதாவது 9/10/2025 அசுரகுரு வந்து அசுரகுருவாகிய சுக்கிரன் நீசம் அடைகிறார். அதுக்கு முதல் நாள் வந்து உங்களுடைய ராசி நாயகன் வந்து உச்சம் பெறுகின்றார். இந்த மிதுனத்தில் இருந்து அவர் அதிசார ஓட்டத்தில் பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வந்துருந்தார். கடகத்துக்கு வந்தவர் வந்து நவாம் செயலியும் கடகத்தில் தான் இருப்பார். அதாவது புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து விலகி 4ஆம் பாதமாகிய கடகத்தில் என்ட்ரி ஆயிருப்பார். அவர் வந்து இன்னமும் அந்த முதல் நாள் தானே என்ட்ரி ஆகி கடக நவாம் செயலி அவர் வர்க்கோத்தம் பெற்று வழங்குவார். இதே சுக்கிரன் இவர் எந்த இடத்துல அப்படின்னு சொன்னால் 26/10/2025 அஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிரவேசிக்கிறார் இல்லையா? அப்படி 4ஆம் பாதத்தில் பிரவேசிக்கும் பொழுது நவாம்சை வந்து கடகத்துக்கு வந்துடுவார் சுக்கிரன். அந்த கடக நவாம்சையில் சுக்கிரனும் குருவும் இணைகின்றார்கள். இந்த இணைப்பு வந்து அடுத்த 29/10/2025 வரை அது இருக்கும். அப்படிப்பட்ட காலகட்டம், அதாவது 26, 27, 28, 29 அந்த நாட்களில் அந்த நவாம்சை கடக நவாம்சையிலே குருவும் சுக்கிரன், அதாவது அசுரகுருவும் தேவகுருவும் ஒன்றிணைந்து கடக நவாம்சையில் இருக்கும் பட்சத்தில் அந்த காமம் மிகுதியாக கொப்பளிக்கக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீர தீரங்களெல்லாம் இரவு போர்க்களத்திலே வெளிப்படுத்துவீர்கள். அந்த சமயம் உங்களுக்கு அந்த ஆனந்தம் பெருகக்கூடிய வெள்ளமாக விளங்கும், பெருக்கெடுத்து ஓடக்கூடிய வெள்ளமாக விளங்கக்கூடிய காலகட்டம். இதனால் என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து ஆண் பெண் சுகம் வந்து திருப்தியாக இருக்கும் பட்சத்தில் வரவு செலவுகளும் மிகவும் ஆனந்தமாக விளங்கும். அது உயர்ந்த ஒரு வருமானத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக விளங்கும். நிறைய பேருக்கு வந்து இதில் வந்து அரைகுறையாக இருக்கும் பொழுதுதான் மனநிலை பாதிக்கக்கூடிய வகையில் போயிடுவாங்க. இந்த மனநிலை பாதிக்கக்கூடியது வந்து பெருசாக ஒன்றும் வெளியே தெரியாது, உள்ளுக்குள்ளே இருக்கும். ஆகையினாலே அவங்களுடைய அடுத்த ஒவ்வொரு வியாபாரம் தொழில் நுணுக்கத்தில் வந்து சற்று சர்க்கல் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இங்கே வந்து சற்று சறுக்கல் என்பது 1 லட்சம் அங்கே விடுபட்டு போயிடும். அந்த கேட்டகரிக்கு அந்த அவங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்தவாறு ஒருத்தருக்கு மனநிலை கொஞ்சம் சறுக்குனதுனால 1 லட்சம் போகும், இன்னொருத்தருக்கு 1 கோடியே போயிடும். இன்னொருத்தருக்கு வந்து அந்த சில்லறை வியாபாரம் பண்ணக்கூடியவர்களை பொறுத்த மட்டும் 1000 2000 மிஸ் ஆயிரும்.
அந்த 1000 2000 போனால் போயிட்டுன்னு போகலாம், ஆனால் அடுத்த கஸ்டமர்கள் அதே மறுபடி தேடி வரமாட்டாங்க. அது இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற கணக்கில் போயிடும். அப்போ எங்கேயோ ஏற்படக்கூடிய ஒரு பெரிய தாக்கத்திற்கு ஒரு சின்ன தாக்கமாக, ஒரு காட்டையே அழிப்பதற்கு ஒரு சின்ன தீக்குச்சி போதும் இல்லையா, அது போல அந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கிவிடுமாக. தாம்பத்தியத்தில் எப்பொழுதுமே ரொம்ப சிறந்த தாம்பத்தியமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வரவுகளை கொண்டு வந்து சேர்க்கத்தான் செய்யும் எப்பொழுதும். ஏனென்றால் இப்போ உங்களுக்கு வந்து கடன் சத்துரு நோயை அழிக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் வருது. தேர்ஃபோர் உங்களுக்கு காம சுகம் சிறப்பாகத்தான் இருக்கும், பொங்கி பெருகும். ஆகையினாலே உங்களுடைய இல்லத்தாளை அல்லங்கில் உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டை நீங்கள் மகிழ்ச்சி அடைய செய்து மகிழ்ச்சியிலே திளைக்க திளைக்க வைத்து அதன் மூலமாக நீங்களும் வெற்றி பெறுகின்றீர்கள். ஆகையினாலே வரவுகள் அற்புதமாக வழங்கும், மனம் குளிரும். மனம் குளிர்ந்துச்சுன்னு சொன்னாலே உங்களுடைய பார்வை, உங்களுடைய நடமாட்டம், உங்களுடைய முகம், தேஜஸ் எல்லாமே பிரகாசமாக விளங்கும். வசீகர சக்தி நிறைய இருக்கும். இந்த வசீகர சக்தியினால்தான் உலகம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. வெறும் சாப்பாடு மட்டும் கிடைச்சா உலகம் போதும் அப்படின்னு நினைத்தால் உலகம் என்றைக்குமே தங்காது, நிற்காது. அது ஓட்ட சாட்டம் வந்து நின்றுவிடும். நிற்காது என்று சொல்லக்கூடாது, நின்றுவிடும் அது. ஆக எப்பயுமே காந்த சக்தி என்பது பஞ்சும் நெருப்பும் போல, அதை இரும்பும் காந்தமும் போல. காந்தம் என்பது இரும்பை இழுக்கத்தான் செய்யும். அல்லங்கில் இரும்புக்கு பக்கத்தில் காந்தம் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒன்றோட ஒன்று உரசி இட்டி ஒட்டி இழுத்துக்கிடும். அதைத்தான் அப்படி இழுப்பதைத்தான் இந்த பூமியும் அதை சுற்றியுள்ள அத்தனை கிரகங்களும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இது பூமி மட்டுமல்ல, ஒவ்வொரு பிளானட்டும் ஒன்றையொன்று ஈர்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் அண்ட சராசரங்களில் எந்த கிரகங்களும் மோதாமல் அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. அதே காந்த சக்தி அந்த ஒரு இடத்துக்குள்ள கிடைக்கும் பொழுது இந்த பூமியாறு தன்னுடைய காந்த சக்தியினால் அனைத்தையும் இழுக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட தூரத்து வரைக்கும் இழுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதான் புவி ஈர்ப்பு விசை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஆண் பெண் ஈர்ப்பு சக்தி ஒன்றை ஒன்று இழுத்து கொண்டு தான் இருக்கும். இந்த இழுத்து கொண்டு இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு இடத்தில் வந்து குழுமத் தொடங்கிவிடும். அந்த குழுமத் தொடங்கக்கூடிய இடம்தான் சேர்க்கை என்பது. இந்த சேர்க்கையானது வெறும் சேர்க்கையாக இல்லாமல் தோல்வியில் முடியாமல் வெற்றியை நாட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடியதுதான் கன்னி சுக்கிரனாக விளங்கக்கூடிய உங்களுக்கு தனுசு ராசிக்கு கன்னி சுக்கிரன் வந்து அவ்வளவு அருமையான ஒரு சுகத்தையும் கொடுத்து வரவுகளையும் கொடுக்கக்கூடியதாக இது விளங்கப் போகின்றது. ஆக கன்னில இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வீர தீரத்தை டிஸ்சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது, அவ்வளவுதான். அதுக்காக ஆட்சி மூல திரிகோணம் போச்சுன்னு சொன்னால் கிடைக்காதா? அது வேற விஷயம். நீச்சம் பெறும் பொழுது அதாவது வழக்கத்திற்கு மாறாக, அந்த கணக்கு வந்து அப்படி வழக்கத்திற்கு மாறாக அதிகமாக கொப்பளிக்கக்கூடிய காலகட்டம். இவ்வளவு திறமையில நம்மகிட்ட எப்பயா இருந்துச்சு அப்படின்னு நீங்களே சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு அந்த செக்ஸுவல் விஷயத்தில் ரொம்ப அதிக ஆழத்தோடு ஈடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கும். ஆகையினாலே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த அடுத்த சனிப்பெயர்ச்சிக்குள்ளாக பெருவாரியான கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. வாழ்க்கை வசப்படக்கூடிய நிலையிலே உங்களுக்கு கிரகம் ஒத்துழைக்கின்றது. ஆக வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.